அம்மா அம்மா கேட்டியா என்னம்மா?
இருடா தம்பி, சாப்பிடட்டும்.
காலேஜுக்கு வர டைம் ஆகுதும்மா.
அஞ்சு நிமிஷம் நில்றா தம்பி.
ஆ, பசங்க வர ஃபோன் வச்சுக்கிறானு வர போகணும்.
என்னம்மா என்ன
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
காலேஜுக்கு மணி ஆகும் சொல்கிறாங்க, என்ன?
ஒன்றும் இல்லைங்க, கூட படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் வண்டி வச்சிருக்குதுங்களாம்.
ம் சரி.
தம்பியும் வண்டி கேட்டுட்டு இருக்காப்புல.
ம்
அது ஏன்டா தம்பி எம்புட்டுடா இருக்கும்?
ஒரு ரெண்டு லட்சம் இருக்குமா.
ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு லட்சம் இருக்கும். ஆமாங்க.
சரி
அவன் ஒரு வண்டி கேட்குறான்.
சரி.
அவங்கெல்லாம் வண்டி ஓட்டுறாங்களாம், இவங்களும் கொஞ்சம் வண்டி வேணும்னு கேட்குறாப்புல.
காலேஜ் படிக்கிற பசங்க எல்லா பசங்களும் வண்டி வச்சுக்கிறாங்க, நான் மட்டும் பஸ்ல போய் நிற்கிறேன்.
படிக்கிற புள்ள வண்டி கேட்கலாம் சரி, இவர் எது கேட்குறாரு வண்டி?
அம்மா நானும் படிக்கிற புள்ள தான் தெரியும்ல.
ஆ படிக்கிற புள்ள தான் இவர். மூணு நாள் முன்னாடி ஈசிஆர் ரோட்ல வீலிங் பண்ணி போனானா.
ம் வீலிங்கண்ணா.
அதானே, அது தெரிஞ்சா எப்படி உன் பிள்ளைங்க நீ சப்போர்ட் பண்ணுவ? வீலிங்னா ஒத்த வீலை கீழே வச்சுட்டு ஒத்த வீலை மேலே தூக்கின்னு ஓட்டி போறது.
ஏ சாமி,
அம்மா நான் ஓட்டலம்மா, பசங்க ஓட்டினானும்மா.
எனக்கு தெரிஞ்ச போலீஸ்கார் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனார், உன் புள்ள இந்த மாதிரி தப்பு பண்றான், அடுத்த முறை பண்ணானா நான் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருவேன்னு சொல்லிட்டு போனாரு. இவருக்கு நீ வண்டி வாங்கி கொடுக்க போற நீ? இந்த காலத்துல விவசாயத்துக்கு மதிப்பு இல்லை, விவசாயம் பண்றவங்களுக்கும் மதிப்பு இல்லை. அப்படி இருந்து இந்த நிலத்தை கஷ்டப்பட்டு நான் உழுது வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஆளுகிட்ட ஆளாயிட்டான். இது வரைக்கும் ஒரே ஒரு நாளாவது வந்து என் கூட வந்து மம்டி பிடிச்சிருப்பானா? இல்ல அப்பா கஷ்டப்படுறாங்களேன்னு என் கூட வந்து யாராவது கஷ்டப்பட்டிருப்பானா? எதுவுமே பண்ணல. எந்த உரிமையில வந்து வண்டி கேட்கறான் அவன்?
அதான் விவசாயிக்கு மதிப்பு இல்லை, விவசாயம் பண்றவங்க மதிப்பு இல்லைல்ல. அப்ப நிலத்தை வித்துட்டு எனக்கு வண்டி வாங்கி கொடு.
என்னடா சொன்ன?
என்ன
நிலத்தை வித்து வண்டி வாங்கி கொடுக்கோ.
யார் மேலடா கைய வைக்கிற? பெத்த அப்பாடா.
அப்பா அப்பா ஒரு வண்டி வாங்கி தர துப்புல அவர் அப்பாவா அவரு?
என்ன வார்த்தை சொல்லிட்டு போறான் பாருங்க.
அவனையாமா திட்டுற? இப்ப இருக்கிற காலத்துல நிலத்தை வித்து வண்டி வாங்கி கொடுக்குற சூழ்நிலை உலகம் போயிட்டு இருக்கு. முதல்ல விவசாயம் யார் மதிக்கிறாங்களோ அப்பதான் நாடும் நல்லா இருக்கும், நாமும் நல்லா இருப்போம். பார்க்கலாம் இது வரைக்கும் போறானோ போயிட்டு வரட்டும். சாப்பிடலாம்.